நாம் தமிழர் வீடு நாம் தமிழர் நிர்வாகிகள் வீடுகளில் தற்போது NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் திருச்சியிலிருந்து ஒரு முக்கிய நிர்வாகியின் வீட்டிலிருந்து முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் விஜயகோபால். விஜயகோபால், யாருடைய வீட்டில் தற்போது சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருது? எது போன்ற ஆவணங்கள் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு?
நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் இன்று அதிகாலை முதலே NIA தேசிய புலனாய்வு முகமை எனக்கூடக்கூடிய NIA அதிகாரிகள் தொடர்ச்சியாக சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருச்சியை பொறுத்தவரை பிரபல யூடியூபரான நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் வீட்டிற்கு இன்று அதிகாலை NIA துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழுவினர் தற்பொழுது அங்கு அந்த வீட்டிற்குள் வந்தார்கள். அந்த வீட்டிற்குள் விடுதலை புலிகள் தொடர்பான புத்தகங்களை அவர்கள் கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. இந்த சோதனை குறித்து நாம் விசாரித்த போது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பை மீட்டு உருவாக்குவோம் என்று தொடர்ச்சியாக சாட்டை துரைமுருகன் பேசி வருவதாகவும், இது அந்த விடுதலை புலிகள் அமைப்பதற்காக அமைப்புக்காக பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து நன்கொடைகள் வசூல் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் இந்த NIA சோதனையானது நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அதை அடுத்து இன்று அவரது வீட்டில் NIA அதிகாரி சோதனை செய்தனர். அவர் சென்னை சென்றிருப்பதால் அவரது மனைவி மட்டுமே வீட்டில் இருந்தார். அவரிடம் ஏழாம் தேதி சென்னையில் உள்ள NIA அலுவலகத்தில் அவர் ஆஜராக வேண்டும் என்று கூறி மனு சம்மன் அழைப்பானை அழைய கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த சோதனையானது காலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரை நீடித்தது. இதே போல சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியை சேர்ந்த விஷ்ணு என்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி, மேலும் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை சேர்ந்த இசை மதிவாணன் என்கின்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஆகியோருக்கும் நேரடியாக அங்கு சோதனை நடத்திய பிறகு சம்மன் வழங்கியுள்ளார்கள். இவர்கள் இருவருமே சென்னையில் உள்ள அலுவலகத்தில் ஏழாம் தேதி ஆஜராக வேண்டும் என்று சம்மன் கொடுத்திருக்கிறார்கள். இதே போல திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தி என்ற நாம் தமிழர் கட்சியுடைய மாநில நிர்வாகிக்கும் சம்மன் என்பது அனுப்பப்பட்டிருக்கிறது. அவரும் ஏழாம் தேதி வந்து ஆஜராக வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே விடுதலை புலிகள் அமைப்புக்காக இங்கு நன்கொடைகள் வசூலித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக அந்த சம்மன்கள் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி விஜயகோபால்.